தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். மீண்டுமாய் வெள்ளிக்கிழமை ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவர் நல்லவர். உடல் சுகம் இல்லாமல் இருப்பவர்களே, அவர் நன்மை தனத்தால் நம் உடல் சுகம், அவர் இரக்கத்தினால் நம் ஆசீர்வதிக்கிறோம். எனவே இந்த ஆராதனையில முழுமையாய் உங்களை ஒப்பு கொடுத்து பிரச்சனைகள், உடலில் இருக்கிற வலிகள், நோயினால் ஏற்படுகிற துன்பங்கள் எல்லாம் அவர் பாடுகளுக்கு, அவர் ரத்தத்திற்கு ஒப்பு கொடுங்க. உங்களை ஒப்பு கொடுத்து செபி, அனைத்தும் ஆசீர்வாதமாய் மாறும். நம்பிக்கையை இன்றைக்கு. எனவே இன்றைக்கு நற்செய்தி ஒரு மருந்தாக வருகிறது. குறிப்பாய் உடல் சுகத்திற்காய் ஜெபிக்கிற வெள்ளிக்கிழமையில இன்றைக்கு நற்செய்தி ஒரு அருமருந்தாய் வருகிறது. என்னவென்றால், வரப்போகிற ஆசீர்வாதத்துக்காக இன்றைய துன்பத்தை நீ தாங்கிக் கொள் ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு நற்செய்தி, வெள்ளிக்கிழமை நற்செய்தி, யோவான் நற்செய்தி பதினேழாவது அதிகாரம் இருபதா இருபதுல இருந்து இருபத்தி மூன்று வருகிற வரு வரை உள்ள வார்த்தைகளிலே ஆண்டவர் பேசுகிறார். பாருங்கள், அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உறுதியாய் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்பொழுது உலகம் மகிழும். உண்மைதாங்க. உலகத்துல வந்து நீங்க கஷ்டப்படுறீங்களா அப்படின்னு சோதிப்பதற்கே மனிதர்கள் உண்டு. சோதித்து நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா அவர்கள் மகிழ்வார்கள், நீங்க துன்பப்படுறீங்கன்னா அவர்கள் மகிழ்வார்கள். அந்த ஆண்டவர் அப்பயே சொல்லிட்டார், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்பொழுது உலகம் மகிழும். ஆனால் அன்பர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாய் மாறும். உண்மையான ஆசீர்வாதம் உண்டுங்க. உங்கள் வாழ்க்கை மாறும் என்ற ஆசீர்வாதம் உண்டு. இந்த நாட்களில் ஆண்டவர் துயரத்தை பற்றி பேசுகிறார். எனவே நீ தாங்கிக்கொள், ஆசீர்வதிக்கப்படுவாய் என்பதுதான். இயேசுவின் வாழ்க்கையில் அந்த மூன்றாம் நாள் என்று அந்த மூன்றாம் நாள் வந்ததுங்க. அதாவது ஆண்டவருடைய பாடுகள், ஆண்டவருடைய மரணம், பிறகுதான் உயிர்ப்பு, பிறகுதான் மகிழ்ச்சி, பிறகுதான் விண்ணேற்றம். அவர் பாடுகளை சந்தித்தார், அவர் மரணத்தை சந்தித்தார், அதன் பிறகு அவர் உயிர் தெழுந்தார். பாடுகளும் அப்படிதான். நீ உயிர் தெழுவாய். உன் நோயிலிருந்து, உன் கவலையிலிருந்து, உன் பிரச்சனையிலிருந்து, உன் வருத்தத்திலிருந்து நீ உயிர் தெழுவாய். பேங்க்ல போய் கடன் வாங்குறோங்க. என்ன நம்பிக்கையில கடன் வாங்குறோம்? அந்த மட அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து தொழிலில் போடுவோம், தொழிலை வளர்ச்சி அடைவோம், மீண்டும் அந்த கடனை கட்டுவோம், வாழ்வோம் என்ற நம்பிக்கையில் தானே. அவ்வாறே இறை ஆசீர்வாதமும் நம்பிக்கையோடு ஆண்டவரில் இரு, நம்பிக்கையோடு வாழ்க்கையில முயற்சி எடு. அவர் வல்லமை உன்னை தாங்கும், அவர் பெயரால் நீ வாழ்வாய். உடல் நோயிலோடு இருக்கிறாயா? உடல் வலிகளோடு இருக்கிறாயா? உடல் பலவீனத்தோடு இருக்கிறாயா? இதோ ஆண்டவர், இதோ இந்த ஆராதனை உனக்காக, இதோ அவர் உன்னை மீட்டெடுக்க உன்னை தேடி வருகிறார். நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து செபி.
எனவே பிரியமுள்ள உறவுகளை, ஆண்டவர் நம்மை தாங்கிக் கொள்கிறார், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். எனவே அன்பர்களே, ஒரு முறை தாமஸ் ஆல்வா எடிசனின் வாழ்வில் நடந்த நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு அந்த ஆண்டிலே ஒரு நாள் அவருடைய ஆய்வு கூடம் பற்றி எரிகிறதாம், நெருப்பு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் எரிகிறதே என்று அங்கலாய்க்கிறார்கள், ஐயோ பற்றி எரிகிறதே. ஆனால் தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் அமைதியாய் நின்று கொண்டு அதை பார்த்து பிறகு தன் நண்பனை அழைத்து சொன்னாராம், இந்த துன்பத்திலும் ஒரு இன்பம் இருக்கிறது. என்ன இன்பம் என்று பத பதட்டத்தோடு கேட்டாராம் அவருடைய நண்பர். இந்த துன்பத்துல இந்த ஆராய்ச்சி பற்றி எரிகிறது, இந்த ஆராய்ச்சி கூடமே பற்றி எரிகிறது, அதிலே சில தவறுகளும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. எனவே வா, நாம் புதிதாய் மீண்டும் தொடங்குவோம் என்று சொன்னாராம். மீண்டும் அதே ஆண்டிலே மாபெரும் கண்டுபிடிப்பை கண்டுபிடித்தாராம் தாமஸ் ஆல்வா எடிசனுடைய வாழ்வில் நடந்த நிகழ்வு. நண்பர்களே, தாங்கிக் கொள்ளுங்கள். தடுக்க முடியாததை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். நீங்கள் செபத்திலே அதை தாங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்டவர் பெயரால் தாங்கிக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உயர்த்துவார் என்ற நம்பிக்கையிலே தாங்கிக் கொள்ளுங்கள். நண்பர்களே, அவர் ஆசீர்வாதமாய் வருகிறார், அவர் வல்லமையோடு வருகிறார். உன் உடல் சுகம் ஆசீர்வாதமாய் மாறும், உன் மனதில் உள்ள வேதனைகள் சாட்சியமாய் மாறும். எனவே இறைவன் சொல்லுகிற செய்தி, தாங்கிக் கொள், செபத்திலே தாங்கு, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன்னை உயர்த்துகிறேன் என்கிறார் ஆண்டவர். எனவே உங்கள் நோய்கள் எல்லாம், உடல் பலவீனங்கள் எல்லாம், உங்கள் மனதில் உள்ள பாரங்களை எல்லாம் ஒப்பு கொடுங்க. நன்றி அப்பா. ஆண்டவரே, தாங்கிக் கொள்ளுகிற ஆசீர்வாதத்தை தாங்க அப்பா, அந்த வல்லமையை தாங்க ஆண்டவரே, உங்க கிருபையை தாங்க ஆண்டவரே. தாங்கக்கூடிய அந்த ஆசீர்வாத வல்லமை நாங்கள் நிறைவாய் இருக்கும்படியா எங்களை தொடுங்கள் அப்பா. நற்கருணை ஆண்டவரை, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் உங்களை தொடுவார், அவர் உங்களுக்கு சுகப்படுத்துவார். அவர் பெயரால் வாழ்வீர்கள், அவர் பெயரால் வல்லமையை காண்பீர்கள். வல்லமையான இறை கிருபையில நற்கருணை ஆண்டவர் பெயரால் சொல்லுகிறேன், உங்கள் துன்பங்கள் ஆசீர்வாதமாய் மாறுகிறது. ஆண்டவர் பெயரால் நீங்கள் வாழ்வீர்கள். அவர் உங்களை சுகப்படுத்துவார், அவர் உங்களை வாழ வைப்பார். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தமாகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் இந்த மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றோம் மன்றாடுகிறோம். அமேன். தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. அமேன். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் மூன்று மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.